என்னுடைய உயிருக்கு மேலே நான் நேசிக்கின்ற என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தின் மக்கள் நாம். வரலாற்றில் மிகுந்த பெருமையோடு வாழ்ந்த இனம் இன்றைக்கு ஒரு அவமான சின்னமாக உலகம் முழுமைக்கும் அலைந்து கொண்டிருக்கிறோம். சொந்த நிலத்திலே தாய்மொழியை இழந்து, எல்லா வளங்களையும் நிலங்களையும் உரிமைகளையும் இழந்து ஒரு ஏழ்மை வறுமை நிலையிலேயே தோய்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இனத்தின் மக்கள். ஒரு அடிப்படை தேவை உணவு, உடை, வாழ்வதற்கு வீடு, இதை கூட கட்டிக்கொள்ள நிறைவேற்றிக் கொள்ள முடியாத வறுமை நிலையிலேயே பல ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறோம். ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளாக இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகள், திமுக அதிமுக என்கிற இரண்டு பெரும் கட்சிகள் நம்மை மாறி மாறி ஆட்சி செய்கிறது. ஆனால் அரை அங்குலம் கூட நமது வாழ்க்கை தரமோ பொருளாதாரமோ வளர்ந்ததாகவோ மேம்பட்டதாகவோ செய்தி இல்லை. ஆளுகிறவர்கள் பொருளாதாரத்தில், வசதியில், செல்வத்தில் செழித்து வாழ்கிறார்களே ஒழிய மக்கள் நாம் கீழே கீழே மேலும் கீழே போய்கொண்டேதான் இருக்கிறோம். நமது ஒரு அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்துகிற ஒரு ஏழ்மை வறுமை நிலையிலே வைத்துவிட்டு அவர்கள் செல்வ செழிப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல ஆயிரக்கணக்கில் ஏக்கர் நிலங்கள், பல லட்சக்கணக்கான கோடிகள் பணம், அதை பதுக்கியும் ஒதுக்கியும் வைக்க பதவி, இதை பார்த்து கொண்டிருப்பதுதான் அரசியலா? அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் அதை சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். அப்படி பொறுத்து பொறுத்து சகித்து சகித்து அடிமையாகி போன ஒரு இனத்தின் மக்கள் நாம். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்று சொல்கிறார். அவரே அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார். நாம் அந்த அதிகாரம் என் மக்களுக்கானது என்கிறோம். அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார். அந்த லட்சிய உறுதியோடு தான் அடிமைப்பட்டு அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு தேசிய இனத்தின் உரிமைக்காக, விடுதலைக்காக ஒரு லட்சிய வெறியோடு பெரும் பசியோடு இந்த அதிகாரத்தை நோக்கி பாய்கிறோம் உங்கள் பிள்ளைகள். அதற்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து எங்களை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது இனத்தின் வெற்றியை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். இந்த கடலூர் தொகுதியிலே போட்டி போடுகிற நான் என்னுடைய தனிப்பட்ட நலனுக்காக, வெற்றிக்காக இங்கே நிற்கல. அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் தேசிய இனத்தின் உரிமைக்காக, அதன் எதிர்கால அரசியலுக்காக, விடுதலைக்காக ஒரு வலிமைமிக்க அரசியலை கட்ட வேண்டும் என்றுதான் இந்த தேர்தலில் களத்திலே நாங்கள் வந்து நிற்கிறோம். எனவே என்னுடைய வெற்றி என்பது தமிழ் இனத்தின் வெற்றியாக அமையுமே ஒழிய தனிப்பட்ட சீமானுக்கான வெற்றியாக இருக்கப் போவதில்லை. என்னுடைய குரல் ஒலிப்பதென்பது தமிழ் தேசிய இனத்தின் உரிமைக்கான குரலாக ஒலிக்குமே ஒழிய தனிப்பட்ட எனது குரலாக இருக்கப் போவதில்லை. எனவே எனது பேரன்மைக்கினிய பெற்றோர்கள், உயிருக்கு மேலாக நான் நேசிக்கின்ற எனது உடன் பிறந்தவர்கள், உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் பிள்ளை உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்த எனக்கு வாக்கை செலுத்தி என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் நமது இனத்தின் வெற்றியை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நமது ஒவ்வொரு வாக்கும் நம் இனம் காக்கும், மண் காக்கும், தமிழர் மானம் காக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் எடுக்கிற முடிவு நம் இனத்திற்கான விடிவு. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். மாற்று அரசியலுக்காக வாக்களியுங்கள், மான தமிழினத்திற்கு வாழ்வழியுங்கள். உங்களிடத்திலே உங்கள் பிள்ளை வாக்கை கேட்டு வரவில்லை, எதிர்கால நமது இனத்தின் வாழ்க்கையை கேட்டு நிற்கிறேன். மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எளிய மகன் எனக்கு தந்து என்னை வெற்றி பெறச் செய்து இனத்தின் உணர்வை, இனத்தின் விடுதலையை, இனத்திற்கான எதிர்காலத்தை உறுதி செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.